Praise the Lord.
மன்னிப்பு தாருமையா
கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிறவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
என் மணவாளனே,
நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர்.
எனக்குள் வாருமையா
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நான் கர்த்தரை ஆராதிக்கும் போது என்னோடு கூட இடைப்பட்ட கர்த்தர் இந்த தேசத்தில் நடக்கிற யுத்தங்களுக்காக, மரண ஓலங்களுக்காக, விபத்துகளுக்காக ஜெபிக்க செய்தார்.
என் எஜமானனே.
பாரத்தோடு ஜெபித்திருக்கிறேன். மீண்டுமாய் உங்களுக்காய் அந்த ஜெபத்தை இன்றைக்கு செய்ய போகிறேன். தேவனுடைய மகிமை உங்கள் மேலும் இறங்கட்டும். இரு சக்கர வாகனங்களின் விபத்து நடு ரோட்டிலே நம்மை சின்ன பின்னமாய் சிதைக்கிறது.
மன்னிப்பு தாருமையா என் மணவாளனே, எனக்குள் வாருமையா என் எஜமானனே.
வாலிபர்கள் உணர்வடையவில்லையே.
மன்னிப்பு தாருமையா என் மணவாளனே, எனக்குள் வாருமையா என் எஜமானனே.
பெரிய வாகனங்களை ஓட்டுகிறவர், கார் ஓட்டுகிறவர்கள், லாரி ஓட்டுகிறவர்கள், பேருந்தை ஓட்டுகிறவர்கள், இப்படி கனரக வாகனங்கள் எல்லாம் இயக்குகிறவர்கள் தாறுமாறாக ஓட்டுகிறார்கள், கவனக்குறைவாக ஓட்டுகிறார்கள், மதுபானத்தை அறிந்துவிட்டு ஓட்டுகிறார்கள். கோர விபத்திலே சிக்கி தவிழ்க்கிறோம். எத்தனையோ உயிர் பலியாகிறது. அடுத்ததாக கப்பலிலே பிரயாணம், போட்டிலே பிரயாணம், தண்ணீரிலே கவிழ்ந்து போகிறது.
பாவ வாழ்வை வெறுக்கின்றேன் ஐயா, பாதம் காண துடிக்கின்றேன் ஐயா.
நடுக்கடலிலே சிக்கி தவிழ்க்கிறார்கள். மரணம் அவர்களை வாரிக்கொண்டு போகிறது.
பாவ வாழ்வை வெறுக்கின்றேன் ஐயா,
அருமையானவர்களே, சமீபத்தில் நடந்த ஒரு கோர விபத்து, வான ஊர்தி விமானத்திலே போன அருமையான பிள்ளைகள் 247 பேர் எரிந்து பிணமானார்கள்.
பாதம் காண துடிக்கின்றேன் ஐயா. என் ஆண்டவரே பலியா என் ஆண்டவரே
அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய விபத்து! பெரிய பெரிய விபத்துக்குள்ளே மக்கள் சிக்குகிறார்கள்.
பாதம் சரண,
ஆபத்து வரும், விக்கிரங்கள் வரும், அது எங்கிருந்து வருகிறது என்று உனக்கு தெரியாது.
நான் உந்தன்
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள உனக்கு ஒரு போக்கை வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல பிசாசு வெள்ளம் போல நம்மை வாரிக்கொண்டு போக வந்திருக்கிறான்.
என்
வெள்ளம் போல வாருகிறான். பிளட், சென்னை போன்ற பெருநகரங்களிலே பிளட், பயங்கரமான பிளட். கடந்த நாட்களிலே எவ்வளவு பெரிய பெரிய ஆபத்துக்கள் தண்ணீரிலே வந்தது.
என் மணவாளனே,
கொரோனா போன்ற ஒரு பயங்கரமான கொள்ளை நோய் எப்படி மனிதர்களை அப்படியே கொத்து கொத்தாய் கொண்டு போனது. பிளாக் எப்படி கொண்டு போனது. காலரா, சிக்கன் குனியா எப்படி நம்மை வேதனைப்படுத்தியது. அருமையானவர்களே, பிசாசு அவனுடைய யுத்தத்தை சரியாக செய்து கொண்டிருக்கிறான், சரியாக செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
ஆறுதல் இல்லை,
அவனுடைய பொல்லாத கரங்களுக்குள்ளாக நீங்கள் சிக்கிவிடாதீர்கள்.
என்னை அழைத்தவரை ஆற்றிடுமையா.
நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த ஆபத்து காலத்திலே தஞ்சமாக கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
இந்த மனதில்
மகிமையோடு அவருடைய சமூகத்திலே ஜெபத்திற்காக முழங்காலை ஊன்றுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பாவங்களுக்காக கதறி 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 அழுங்கள். அன்பானவர்களே, பாவத்தை அறிக்கையிடுங்கள். பாவத்தினுடைய கோரம் நம்ம இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலே கொண்டு வந்து நிறுத்தும். யார் தடுத்தாலும் நிற்காது, யார் தடுத்தாலும் நிற்காது. நீங்கள் மனம் மாற வேண்டும். நீங்கள் மனம் மாறி ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து, தகப்பனே, என் தகப்பனே, என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னியும், என்னுடைய மீறுதலை மன்னியும் என்று எப்பொழுது கேட்கிறீர்களோ அது வரைக்கும் யுத்தம் தொடரும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக மனங்கசந்து அழுங்கள். நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை கைவிடாதிருங்கள். அநேகரை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா? ஆபத்திலிருந்து விலக்க வேண்டுமா? யுத்தத்திலிருந்து விலக்க வேண்டுமா? அழிவிலிருந்து விலக்க வேண்டுமா? இயேசுவே என்னை ரட்சியும் என்று கதறுங்கள், கதறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களை அர்ப்பணியுங்கள் அன்பானவர்களே. பிசாசனுடைய கோர முகத்தை இனியும் சந்திக்க வேண்டாம். யாரை விழுங்கலாம் என்று சொல்லி சத்துரு தன்னுடைய வாயை திறந்து வைத்திருக்கிறான். கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிறான். உங்களுக்கு முன்பாக அவன் எழும்பி நிற்காதபடி கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆண்டவரோடு இருங்க, அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், காத்துக் கொள்ளுவார். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.